நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குட்டிகள் எங்கே இருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆந்திர பிரதேஷ் நெல்லூர் ஜில்லாவில் இருக்குது. வெங்கடகிரிக்கு பக்கத்தில் இருக்குது இந்த குட்டிகள். மொத்தம் ஐம்பத்தி ஏழு குட்டி இருக்குது. இது எல்லாமே original nellore judipi ஓங்கோல் குட்டிகள் தான். ஓங்கோல் குட்டிகள் எப்படி இங்கே வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவங்கெல்லாம் சந்தையில் வாங்கிட்டு வந்து வளர்த்து விற்கிறவங்க தான். இதில் சின்ன குட்டியும் இருக்குது, பெரிய குட்டி இருக்குது, எல்லாமே கலந்த மாதிரி இருக்குது. மேற்கொண்டு ஏதாவது தகவல்கள் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஃபைனலாக ஜோடி பதினாறு ஐநூறு சொல்கிறாங்க. பதினெட்டாயிரரூவா சொல்லி ஜோடி பதினாறு ஐநூறு ஃபைனல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் ஐம்பத்தி ஏழு குட்டி இருக்குது. பேசினா இன்னுமே கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మొత్తం యాభై ఏడు ఆంధ్రప్రదేశ్ నెల్లూరు జిల్లాలో ఉంది. వెంకటగిరికి దగ్గర ఈ పిల్లలు ఉంది. మొత్తం యాభై ఏడు పిల్లలు ఉంది. చిన్నవి పెద్దవి కలిసి ఉంది. పద్దెనిమిది వేలు చెప్పి ఫైనల్గా పదహారు వేల ఐదు వందలు చెప్పుండారు. అది కూడా ఫైనల్ కాదు, మాట్లాడే అవకాశం ఉంది. ఎవరికన్నా కావాల్సి ఉంటే నాకు కాల్ చేయండి, నేను మిగతా డీటెయిల్స్ చెప్తాను. ఇవాళ గొర్రెల్లో పిల్లలు కాదు, సంతలో తెచ్చి సాకి పై బేరం పెట్టి అమ్ముకునేవాళ్ళు. కాకపోతే దీంట్లో మనకి ఒక యూస్ అంటే ఇక్కడ బాగా మేస్తున్నాయా లేదా అనేది అంతా చూసుకొని నడవనిచ్చి ఆ కాలువాటం అంతా చూసుకోవచ్చు. బాగుంటేనే మనం తీసుకోవచ్చు. సంతలో ఆ ఛాన్స్ లేదు, లైన్ వేసి పెట్టుంటారు కాబట్టి మనం వాటిని నడవనిచ్చి అంతా చూడలేము. நண்பர்களே, இந்த மாதிரி குட்டிகள் வாங்கும்போது நமக்கு ஒரு யூஸ் என்னன்னு சொன்னால், இது வந்து மேய்ச்சலில் விட்டு நம்ம பார்க்கலாம், மேய்தான்றதை பார்க்கலாம். அது எப்படி நடை எப்படி இருக்குது, கால் வாட்டம் எப்படி இருக்குன்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஆக்டிவ்னஸ் என்ன மாதிரி இருக்குன்றதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அது ஒன்று தான். இவங்க சந்தையில் வாங்கிட்டு வந்து விற்கிறவங்க தான். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது பண்ணுங்கள்.